அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி கேபேஜ் வச்சு பருப்பு வச்சு ஒரு கூட்டு பண்ணலாம் வாங்க. அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு அரை கிலோ கேபேஜ் இருக்கும். அதை நல்லா மெல்லிசாக கட் பண்ணியிருக்கேன். அதை ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். ஒரு 100 கிராம் சிறுபருப்பு, இதையும் கழுவி ஊற வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். கூடயே ஒரு ஸ்பூன் மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு மூடி போட்டு ஒரு 3 விசிலுக்கு இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். பக்கத்தில் ஒரு 50 கிராம் கடலைப்பருப்பு வேக வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். கால் மூடி தேங்காய், 3 பச்சை மிளகாய், 7 பல் பூண்டு, ஒரு இன்ச்சு இஞ்சி, ஒரு 20 சாம்பார் வெங்காயம், இதையெல்லாம் சேர்த்து ஒரு 1.5 ஸ்பூன் சீரா பொடி சேர்த்துக்கலாம். இங்கே முழு சீரா இருந்தால் அதையும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இதை நம்ம ஒரு கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், வேக வச்சது இந்த கேபேஜ் ரொம்ப நல்லா வெந்து வந்திருக்குது. கீழே அடியெல்லாம் பிடிக்காம 3-3 விசில் வச்சா போதும், நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து இதை நல்லா பொரிச்சு விட்டுக்கலாம். பொரிச்சுட்டு நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் இருக்கு இல்லையா, அதை போட்டுக்கலாம். அதை போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கீழே அடி பிடிக்காத அளவுக்கு கிண்டிக்கலாம். இப்போ நம்ம வேக வச்ச இந்த கேபேஜை சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக நீங்கள் கல்யாணத்தில் சாப்பிடுவீங்களா, அந்த டேஸ்ட்டில் இருக்கும் இது. நீங்கள் பண்ணி பாருங்கள். நல்லா இதை கிண்டி விட்டுக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்ல வாசனையாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்ல வாசனையாக இருக்கும். இப்போது பக்கத்தில் வேக வச்சு வச்சுருக்கிற கடலை பருப்பையும் சேர்த்துக்கலாம். இது ஓரளவுக்கு வெந்தால் போதும், ரொம்ப குழைய வேண்டாம். ஓரளவுக்கு அழுத்தினா ஒரு நல்லா வெந்த மாதிரி இருக்கணும். அவ்வளவு இதை வேக வச்சா போதும். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். சாதத்தில் போட்டு சாப்பிடவும் சப்பாத்திக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து அதையும் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். மேலே கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். அவ்வளவுதான். ஒரு அருமையான கோஸ் கூட்டு ரெடி ஆயிடுச்சு.